ஓம் சாய்ராம். வணக்கம். நான் வந்து மறைமலை நகர்லேருந்து வரேன். என் பேர் மேகலா. வண்டலூர் வழித்துணை கூட்டு பிரார்த்தனை கோபுரம் அந்த கோயிலுக்காக வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்து நான் அடிக்கடி கோயில் வந்துட்டு இருப்பேன். இந்த கோயிலில் வந்து அவ்வளோ அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு. நிறைய மக்கள் வந்து அதிகம் வந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் கூட போக்குவரத்து கூட ஸ்டாப் ஆயிரும். ஆனா அந்த கோயிலில் வந்து மக்கள் வந்து அதிகம் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பாபா பாபா வந்து இந்த கோயிலில் அவ்வளோ அற்புதங்கள் நடத்திட்டு இருக்காங்க. என்னோட மனசுல வந்து இந்த கோயில் வந்து எப்படி இவ்வளோ அற்புதங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. பார்க்கலாமா? சாய்ராம்ஜி அவங்ககிட்ட கேட்கலாமா?
பாபா அப்படின்னு சொன்னாலே, இந்த ரெண்டு வார்த்தை சொன்னாலே அற்புதம் தான். அற்புதத்துக்கு அது வந்து கொஞ்சம் கூட குறைவே இல்லை. ஏன்னா இயேசுநாதர் அற்புதம் பண்ணாரு, இயேசுநாதர் பண்ணார் இல்லையா அற்புதம் அந்த காலத்துல பண்ணார். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய புத்தர் பண்ணாரு. எக்கச்சக்கமான மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், தவசீலர்கள் எல்லாருமே அற்புதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் கூட நிறைய சித்தர்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில பார்த்தோம்னா கடந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சாய்பாபா அப்படிங்கிற ஒரு மகான், மிகப்பெரிய மகான் வந்து அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான சித்திகளை கைவர பெற்ற ஒரு மகான் வந்து ஷீரடியில வாழ்ந்தார். ஷீரடியில அவர் எங்க பிறந்தாரு, யாருக்கு பிறந்தாரு, அவருடைய இனம் என்ன, அவருடைய தாய் தந்தைகள் யாருங்கிறது அறுதியிட்டு கூற கூறப்படலை. இருந்தாலும் கூட சிவனுடைய அம்சமா அவர் வந்து தத்தாத்திரேயருடைய அம்சமா மூன்று தேவர்கள் செய்யணும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் ஒத்த ஒரு உருவமா தத்தாத்திரேயர் இருக்கிறார் இல்லையா? அந்த தத்தாத்திரேயருடைய ஒரு அவதாரமா பாபா வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இளைஞராக தான் காணப்பட்டார் ஷீரடியில. அங்கிருந்து அவர் வாழ்ந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு வருஷம் அங்கே இருந்திருக்கிறார். இப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல ஏகப்பட்ட அற்புதங்களை அவர் பண்ணியிருக்கிறார். எல்லாரும் சொல்லுவாங்க அவர் இருந்தபோது அற்புதம் பண்ணதெல்லாம் சச்சரித்திரம் எழுதியிருக்காங்க. அது சத் சரித்திரம், சத்தான சரித்திரம், சக்தி மிகுந்த சரித்திரம், அது யாரும் மறுக்கல. இருந்தாலும் கூட இப்போ அவர் இன்னும் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நான் பதிவு பண்ணுவேன். இன்னும் அவர் உயிரோடு இருக்கிறாரு. உலகெங்கிலும் இருக்கிற பக்தருடைய மனசுல அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, அற்புதங்களை பண்றாரு. ஒரு ஒரு வீட்லையும் சாய் பக்தருடைய ஒவ்வொரு வீட்லையும் அவர் உயிரோட வாழ்றாரு, அவர் நேரடியா அற்புதம் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆகையினால்தான் எந்த விதமான விளம்பரங்களும் இல்லை. இப்போ ஒரு மதத்துக்கு நிறைய அதை வளர்க்கணும், அதுக்காக செலவு பண்றாங்க. நிறைய இந்த மாதிரி கூடாரங்களை வச்சு கோயில்களை கட்டி அதுக்கான ஒரு சில மதங்கள்ல வழிபாடு பண்றாங்க, நிறைய மக்களை திரட்டுறாங்க, அதுக்கான வழிவகைகளை பண்றாங்க, மக்கள் சேர்றாங்க, அதுக்கப்புறம் பண்றாங்க பிரார்த்தனை.
ஆனா பாபாவுக்கு யாருமே ஒருத்தர் பண்றது இல்லை. தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தானாவே ஒரு குழு உருவாகும். அங்க வந்து ஒரு இயற்கையாவே அங்கு முளைக்குது. ஒரு கோவிலோ ஒரு பக்தர்களோ மற முளைக்கிறாங்க. இதுக்கு யாரும் ஒரு தலைவரோ இதுக்கு ஒரு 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 கட்டமைப்போ இல்லாம தனித்தனியா தனித்தனியா அங்கங்க அங்கங்க அந்தந்த ஊர்கள்ல, அந்தந்த கிராமங்கள்ல, அந்தந்த நகரங்கள்ல, மாவட்டங்கள்ல, நாடுகள்ல, சொல்ல போனா உலகத்துல இருக்கிற எல்லா இடத்துலையும் பாபாவுடைய பக்தர்கள், பாபாவுடைய ஆலயங்கள், கூட்டு பிரார்த்தனைகள் அதிகமா பரவிடுச்சு. இத்தனை ஆண்டுகள், அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா அநேக கோவில்கள், சர்ச்சைகள் இருக்குது, மசூதி இருக்குது. இருந்தா கூட ரொம்ப பிரபலமா ரொம்ப பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த கோயில்கள் இன்னும் இருக்குது. இருந்தாலும் திடீர்னு நூறு ஆண்டுகள்ல அதுக்கு ஈடா, கிட்டத்தட்ட திருப்பதிக்கு ஈடா, பழனிக்கு ஈடா, அப்ப ஷீரடியில போறாங்கல்ல, போறாங்களா இல்லையா?
போறாங்க சார், போறாங்க.
ஆ போறாங்க தானே. இது நூறு வருஷம் தான், அது பல ஆயிரம் வருஷம். நூறு வருஷத்துல கிட்டத்தட்ட அதனுடைய உயரத்தை இது எட்டி இருக்குதுனாக்கா சக்தி இருக்குதா இல்லையா பாபாவுக்கு?
இருக்கு இருக்கு சார்.
இது யாராவது தனிப்பட்ட மனிதருடைய ஒரு வளர்ச்சியா அல்லது முயற்சியா என்ன? பாபா தானே முக்கியம், பாபா தானே முழுக்க முழுக்க. அப்படிதான் பிரபலம். அதுலயும் இதையும் தாண்டி நம்ம சென்னையில வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் வந்து பிரபலமாகறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் வந்து பிரதான சாலையில அமர்ந்து அமைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லை, இங்க வந்து குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ஆயிரம் குழந்தைகள், ஒன்னு
ஆயிரம் ஆயிரம் குழந்தைகள்.
ஆயிரம் குழந்தைகள், ஒன்னல்ல ரெண்டல்ல, ஆயிரம் குழந்தைகள், ஆயிரம் குழந்தைகள் பெற்ற அபூர்வ பாபா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் இங்க வந்து வேண்டிக்கிட்டா பத்து வருஷம். இதுல பாதி ஆயிரம் குழந்தைகள்ல பாதி பேர், கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூறு தம்பதிகளுக்கு வந்து பத்து ஆண்டுகள் கழிச்சு குழந்தை பிறக்கும். இதுல இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம், ஒரு ஐநூறுலேருந்து ஐம்பது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் பதினஞ்சு ஆண்டுகள் கழிஞ்சு குழந்தை பிறக்கும். ஒரு அஞ்சு சதவீதம் இருபது ஆண்டுகள் கழிஞ்சு குழந்தை, இருபத்தி நாலு ஆண்டுகள் கழிஞ்சு ஒருத்தர் குழந்தை பிறந்தது. இருபது கல்யாணம் ஆகி இருபத்தி நாலு வருஷம். கல்யாணம் ஆகும்போது அவங்களுக்கு வந்து இருபது வருஷம் இருக்குமா மினிமம், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி நாலு வருஷம், அப்ப கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துல குழந்தை பிறந்தது இல்லையா? இவ்வளவு பெரிய அற்புதம் இது. இது தானாக நடக்குது, நம்ம யாரும் முயற்சி பண்ணல, அவர் செய்யற அற்புதம். இதே மாதிரி ஒரு ஒரு ஆலயத்திலையும் ஒரு ஒரு விதமான அற்புதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்க என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குழந்தை மற்றும் நான் வந்து ஹீலிங் பண்றேன், உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
கிரியா ஹீலிங் அப்படிங்கிற ஒரு ஹீலிங் வந்து ஒரு சிறப்பான ஹீலிங். கிரியா அப்படின்னாலே பாபாமார்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாபாக்கள் இருக்காங்க. நம்ம நினைச்சிருக்கிறோம் சிரடி பாபா, பருத்தி பாபா, அவதார் பாபான்ட்டு. அதையும் தாண்டி நிறைய அநேக பாபாமார்கள் இருக்கிறாங்க. நிறைய சித்தர்கள் இருக்கிற மாதிரி பாபா, பாபான்னா அப்பா, சாயினா அம்மா, பாபான்னா அப்பா, சாய் பாபான்னா அம்மாவும் அப்பாவாகவும் அவரே இருக்கிறார் அப்படின்ட்டு சாய் பாபா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பாபாமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு அமானுஷ்ய சக்தி அவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஸோ அஷ்டமா சித்தின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி அமானுஷ்யமா நம்மளுக்கு ஒரு சாதாரணமான மனிதனால நடக்காத அநேக விஷயங்கள் இந்த சித்தர்களால நடைபெறப்பட்டிருக்கு, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த அநேக அந்த அற்புதங்கள் நிறைய மக்களுக்கு பயனா இருந்தது. நோய் நோய் கண்டவங்களுக்கு நோய் விலக்கு கூடிய அளவுக்கு, மனசளவுல ரொம்ப டிப்ரெஸ்ஸா இருக்கிறவங்க, மனநோய் கண்டவங்க அவங்களெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. குடும்பங்கள் விலகி இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் நடக்காதவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு, இந்த மாதிரி அநேகமான பிரச்சனைகளுக்கு அதுலேருந்து மீட்டெடுத்து நல்லபடியா வாழ்றதுக்கு பாபா வழி செஞ்சிருக்கிறார். அதுலேயும் அந்த கிரியா ஹீலிங் அப்படிங்கிறது வந்து அவதார் பாபா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு தமிழர். பரங்கிப்பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும் சிதம்பரம் பக்கத்துல. அந்த ஊரை சேர்ந்த நாகராஜன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து அங்கிருந்து அந்த குடும்பத்துல அந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை காரணமா தனியா வந்துட்டார். வெளியே வந்தார். வெளியே வந்தவர் அதுக்கப்புறம் ஊர் ஊரா போயிட்டு கல்கட்டா போயிட்டு அங்க போயிட்டு அங்கிருந்து ஒரு வீட்டுல இருந்து வேலை பண்ணிட்டு மறுபடியும் அங்கிருந்து ஹிமாலயா போயிட்டார். ஹிமாலயா போயிட்டு அங்கே தங்கி அநேக தேடுதல் தேடுதலை வந்து அவருக்கு உள்ளத்துல இறை தேடுதல், இறையை தேடுறது, அப்புறம் பிரபஞ்சத்தை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்றது, ஞானத்தை பத்தி ஞான தேடுதலை பத்தி பண்ணும்போது அந்த இளைஞருக்கு கைவரப்பட்டிருக்கு. அவருக்கு குரு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதன் மூலமா அவர் வந்து இந்த கிரியா அப்படிங்கிற ஒரு அந்த யோகத்தை கத்துக்கிட்டாருங்க, அந்த அஷ்டமா சித்தியை கத்துக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் இயேசுநாதர் கூட அவர்கிட்ட தான் இயேசுநாதர் கூட அவர்கிட்ட தான் வந்து அந்த இதை கத்துக்கிட்டதா சொல்லுவாங்க, இந்த யோகத்தை இந்த ஞானத்தை பெற்றதா சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய ஞானிகள் வந்து அப்புறம் இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி யோகானந்த பரமஹம்சர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து பாபாவை கூப்பிட்டு ஞானம் கொடுத்து இந்த ஞானத்தை, இந்த ஞான யோகத்தை, இந்த கிரியா யோகத்தை உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகள்லையும் நீ போயிட்டு மக்களை வந்து சரிப்படுத்தி அவங்களுக்காக இந்த சொல்லிக் கொடு, இந்த யோகத்தை எல்லாருக்கும் சொல்லி நல்லபடியா வாழ வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் போன பிறகு மிகப்பெரிய பிரபலமாக போச்சு அமெரிக்காவில்.
அவர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அதை பற்றி ரொம்ப பிரச்சாரம் பண்ணி நிறைய அந்த யோகா சென்டரை வச்சு எக்கச்சக்கமாக அதனுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவர் தான் ரஜினிகாந்த் எல்லாம் நீங்கள் தெரியும். ரஜினிகாந்த் இன்னும் நடிகர்கள் இப்போ நிறைய பிரபலங்கள்லாம் படையெடுக்கிறாங்க ஹிமாலயாவுக்கு. அங்கே போயிட்டு உட்காந்து அந்த சின்னதாக ஒரு ரூம் மாதிரி இருக்கும், ஒரு குடில், அதில் போய் உட்காந்து தவம் பண்ணோம்னா நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இங்கேருந்து பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போகிறாங்க. நேரம் வந்து எடுத்துக்கும் அதுக்கு, இருந்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டு அங்கே போய் தவம் பண்ணுறாங்க. அந்த தவத்தின் பயனால் அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு வந்து அனுகூலம் கிடைக்குது, அறிவு கிடைக்குது, ஆன்ம பலம் ஆத்ம பலம் கிடைக்குது, நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. வாழ்க்கையில் அவங்க வந்து உயர உயரக்கூடிய நல்ல நிலை, இம்மை மறுமை ரெண்டுத்துலேயுமே அவங்க ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு குருஜி உதவுறார். கிரியா பாபாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேமஸான பாபா. நம்ம வந்து ரஜினிகாந்த் வந்து நடிகர், நம்ம சூப்பர் ஸ்டார், நிறைய போவார், எல்லாருக்கும் தெரியும், அது உலக அறிஞ்ச ஒரு ரகசியம். அதனால் அதே மாதிரி நமக்கும் எனக்கும் அவர் உபாசனை பண்ணுறதுனால ஒரு சில இந்த யோக நிஷ்டையினால வந்த அந்த கைவர பெற்ற ஒரு வைப்ரேஷன் என்னாலையும் சில பேருக்கு ஹீலிங் தர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஹீல் பண்ணும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஓய்வே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு வாய்ப்பை பாபா தந்திருக்காரு. அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால இந்த ஆலயத்தில் அநேக பக்தர்கள் வந்து குவிகிறாங்க, நிறைய பக்தர்கள் பயனடைகிறாங்க. நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். நீங்களும்மா நீங்களும் சந்தோஷமா தான் இருக்கீங்க.
சந்தோஷமா இருக்கும் சார்.